நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் போற்றாமத குணம். இங்கு தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டாம். ஆனால் ஒருவனை கூட காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன்.
வாடிய வாடிய குல்பி குல்பி போனைய வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி பைய போனைய வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
ஏய் மக்கள் மேல இருக்கிற சொல்லு. ஏய் என்ன பாட்டு பண்ண? என்ன பார்த்து தப்பா தானே பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணா? நான் என்னடா தப்பா பண்ணா?
என்னடா
அம்மா என்ன பண்ணுவா? சைலன்ஸ்.
அந்த பாட்டை பாடி கேட்டு தப்பா தானே பண்ண?
நான் என்ன தப்பா பண்ணா? மைமா பேர் தாண்டா அஞ்சல
சரி,
கபில் பூந்துட்டாயோ.
பாடலாமா அந்த பாட்டை?
தப்பா நினைக்காத எஜமா.
தப்பா பாடலாமா?
நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
கூட்டத்தை பாத்தியா?
ஏதோ தெரியாத வளர்த்தேன், ஏதோ புலால் ஆச்சு விட்டேன்.
தெரியாத ஒழுத்த. எங்க சூட்டா?
புலா
மச்சான் மச்சான் புலாலா.
எங்க சூட்டா? ஏய் என்ன சொல்? ஏய் மொட்டை என்ன சொல்றானா? எங்கடா சூட்டா?
நானா தப்பா சொன்னா?
ஏய் வடங்க போட்டோம் வடங்க.
என்னது கோத்தா வர முடியாது பாடு.
என்னடா மவனுக்கு இப்பதான் வந்து தலையை காட்டினா அதுக்குள்ள மொத்தம்னா?
உங்க அம்மா என்ன பண்ணுவா?
ஏய் யார பார்த்து யார கேக்குறா?
ஆடவங்க உன்னதான், ஆடவங்கம்மா உன்னதான்டா.
ஏய் என்னைய கேட்டா?
ஆடவங்க உன்னதான் கேட்டேன்.
ஏய் மரியாதை பேசுறா பாய், மரியாதை குடுறா.
ஆடவங்கம்மா உனக்கு என்ன மரியாதை?
மரியாதை கொடுக்க மாட்டேன்.
தர முடியாது பாட.
பெரியவர்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் பண்ண முடியாது படா மச்சான்.
மச்சான் என்ன?
உம்மளை வாடா, இறங்கி வாடா. தர வை விடு, வை விடு. உம்மளை இறங்கி வாடா,
இறங்கி வாடா பாடா. உம்மால இறங்கி வாடா. மொத்த இறங்கி வா. உம்மால அச்சுகளா இறங்கி வா.
அம்மாள வா, சிங்கிள்ஸ் வா.
இந்த நாய் கும்பலா சேர்ந்து கொலைக்குது பாரு, அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
யாரு? நானு நாயு. டே உங்க உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? ஒருத்த சனக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன நாயின்றத?
அப்படி இருக்க, அப்படி இருக்குது.
நானா நாயா?
வடங்க
வாத்த வர முடியாது பாடு.
என்ன தம்மா துண்டு இல்ல, யார பார்த்து என்ன வார்த்தை கேட்டுக்கின்னு ஒரு மரியாதை இல்ல, பெரிய உசுனுக்கு மரியாதை இல்ல.
உம்மளை யாரு வந்தாசுல உங்க வெண்டைக்காய் வித்துக்கிறாமா பையன்.
என்னடா
இங்க வந்து நான் யாரு? எப்படி வாங்க அண்ணா?
ஆட மூஞ்ச அவனு பாரு,
ஏண்டா வெண்டைக்காய் விற்கிறது என் வியாபாரம், அதை எனக்கு சொல்றேன்.
வெண்டுகா வெண்டுகா.
அதே வாய்ஸ்ல பேசுவான் பாருங்க.
வாங்க
நேத்தா ஏ உங்க அத்த வர முடியாது பாடு. உம்மளை என்ன
திருப்பி திரும்பி வார்த்தைன்ற என்ன
என்ன பண்ணுவா?
என்னதான் நினைச்சுக்கிற மனசுல?
உம்மளை இறங்கி வா, இறங்கி வாடா.
டேய் செரவலிக்கா
உம்மளை இறங்கி வா,
இறங்கி வந்தா பட்டை எட்டுருவோம்.
இறங்கி வருவேன். ஆனா உங்க ஏறி போக மாட்டேன் சத்தியமா.
அது என்ன சொல்ற நீ?
ஏன்னா அவனு சூத்துல கட்டி வந்துக்குது.
ஏய் ஐயோ,
அடுத்த வாரம் தான் ஆபரேஷன் சொல்லிக்கிறாங்க.
அப்படியே நினைக்க போறான் எல்லாம் பாவி.
அதான உண்மை.
ஏய் வடாங்க வடா,
வர முடியாது போடா.
மரியாதை இறங்கி வந்தா தோலை உச்சிடுவேன்.
அம்மால வாடாடா வாடா, அச்சிடா வாடா. அம்மால கீழே வா.
பொள்ளாச்சி 3 ஏழ வரல மாவான
அம்மால பாத்தியா? குழந்தை 60 பேர் தொடையில மண்ணு வச்சு திரும்ப.
திரும்பி போ, மண் திருவேன் அவனை உன்னை திருவேற போவான். ஏய் ஆமா எதுக்கு வந்தீங்க?
என்னது ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்கு எது
ஆட்டாடம் இல்ல மாடு மேய்க்கடா.
எது ஆடு மேய்க்கிறதுக்கா?
எருமாடு மேய்க்கும், எருமாடு மேய்க்க வந்தேன்.
உன்னை யார் ஆடு மேய்க்க சொன்ன? எருமாடு மேய்க்க வந்தா வேற எதுவுமே வரலையாங்க?
ஆஹா, அதுக்குதான்.
அதுக்கு தான் வந்தேன். போகட்டும், சீக்கிரம் வந்து தொலைங்க சீக்கிரம்.
டே வர முடியாது பாடு. அம்மா என்ன பண்ணிக்கிறியோ பண்ணிக்க போ.
என்னடா வாடான்ற போடான்ற மாவான.
உம்மால இதுக்கப்புறம் பேசினா உன் கேம்ப் பறக்கும்.
டேய் டேய் கீழே வையாத, கீழே வையாத,
உம்மால உனக்கு அவள் தான் மரியாதை. உம்மால வா.
கீழே வச்சுட்டு வா. பின்னிட போறாங்க, சீக்கிரம் கீழே வச்சுட்டு வா. வா சீக்கிரம் வச்சுட்டு வா.
என்ன பண்ண போறாங்க? அவன் சோத்த கீத்த நான் போய் ஜாட்டி வாங்கத்தானா? ஐயா ஐயா குழந்தை
அதே வச்சுட்டு ஆஸ்தி இது அப்படியே கேட்கறாங்க போய்
தெரியாதுமா, தண்ணி குடிச்சு வரேன்.
வச்சு வராத, வச்சுட்டு வாங்க.
ஓ உம்மால வர முடியாது பாடு.
என்னடா செவடியா பசங்களை கத்திக்கிறீங்க?
வர்றவா?
வந்துட்டாரு பாத்தியா? இவர் தான் சம்சாரி வீட்டுக்குள்ள, இவர் சம்சாரி வீட்டுக்குள்ள.
என்னடா பண்ண பாடு?
வாடு.
ஏன் அவன் கீழே போறான்? ஐயா சரியான பூனை காசு ஏன் அவன் கீழே போட யார் சூத்த கேட்கிறான்டாவா?
வந்த உடனே இந்த கூட்டத்தில் என்ன மோசாட்டாடா. தம்மா துண்டு இல்லை, என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க?
என்ன கேட்கலாம் அந்த வார்த்தையா?
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன பார்த்து கேட்டான் அந்த பையன்.
என்னன்னு கேட்டான்.
ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பாத்துடா,
உன்னை பார்த்தா கேட்டான்,
என்ன பாத்துடா
கேட்ட அந்த பையன்
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த சின்ன பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
அசிங்கமா கூட எனக்கு. என்ன பாத்துடா, ஓத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
கேட்டாடா.
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். ஏன் 58 வாட்டி கேட்டுக்கிறேன்? ஒரு வாட்டி சொன்னா புரியாது உனக்கு.
என் கேட்டானா அவன் பூனை பசங்க போட்டானா? ஏமாந்த பையன் தேட பையன் அடிக்கிறேன்.
கேட்கலாம் அந்த வார்த்தையா?
டேய் டேய் இங்க வா, வாடா செவிலி அம்மா, உன்னை நவுத்திருவாங்க. வா வா. எவ்வளவு சனம் உட்காந்துக்குது.
பார்த்தா பேசுன மரியாதை கெட்டுக்கோ.
பாத்தியா
உங்க மேல உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன பண்ணுவ?
என்னடா என்ன
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான். நீ செருப்பலடி.
அது எப்படி உனக்கு தெரியும்? வாய்க்கு தெரியுதாடா?
டேய் டேய் இங்க வா.
என்ன
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கு
எம்மா ஜனக்கிட்ட ஒத்த ஒத்த கப்படியா
நான் என்ன சொன்ன கேட்கலாம், அவனை போய் கேட்கறேன். நான் காய்
சாவச்சிருவேன். மூஞ்சப்ப நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம்.
யாரு யார் மூஞ்சிதா? உன் மூஞ்ச பாத்துக்கிறியா?
என்னடா என்னடா
கோத்தா மூணு கூட்டு அடிச்சு அந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு ஏன் மூஞ்சா? டேய் யார்?
மூணு கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
ஆமா
சிக்கல விடா.
என்னவோ பாடு வாங்கி போறோம்.
சாட்டா தாங்கள் கூட்ட சாட்டா தாங்கள்.
வாடா.
ஏய் வர முடியாது பட.
என்ன வர முடியாது பீடா நீங்கிறான்.
ஏய் இந்த பாப்பா.
டேய்
எங்கன்னா முன்ன வந்து உதவாங்கி சாவுடானா அவன் ஏன் சூத்த நிக்கிறான்டாவா?
பணம் வாங்கி போல பணம் அசுவத்தை கேட்கிறாங்களா?
என்ன பண்ணா
ஆமா, எதுக்கு வந்தா கேள அவன? எதுக்குடா வந்தா கேளாதுக்கிற போனோம்.
உட்காதடா, மூத்திரம் பேச போடா. இங்க வாடா.
என்ன?
அப்பா மாதிரி இல்லை.
டேய் என்ன எது கூட்டு வந்த? ஆட்டார் தானே கூட்டு வந்தா?
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டடா.
என்ன மச்சான் சொல்றான் அவன்?
ஏய் யார்?
ஏன்டா என் தாலி அறுக்கிற பாரு.
யார்
வாடா.
டேய் வாத்த வர முடியாது பட.
போராட்டம் எனக்கு மழை வர மாதிரி இருக்குது. வாடா.
டேய் என்ன எது கொண்டு வந்தா? ஆட்டார் தானே கொண்டு வந்தா? வாத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஏய் அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட வச்சிடுவேன்.
என்னத்துக்கு மச்சான்?
உன்னை சொல்ல ஓய் ஓ ஹோய்
சும்மாலடா பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்டா.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா எவ்வளவு குத்துட்ட?
1250.
ஆமா, வாங்குறது 50,000 55,000 1250 ரூபாய் கொடுத்துக்கிறாரா? எந்த கோயில உக்காந்து?
ஏய்,
பணமே தெரியாது. அந்த பணத்தை வச்சுட்டு ஓடி போடா.
டேய், பணம் கொடுத்தல, பணத்தை யாருன்னு கொடுத்த?
என்னடா பணத்தை வாங்கி மறக்கிறாமா?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கரெக்டா கேள்வி கேட்கறான் பாரு. ஒரே ஆளு சுத்தி போலான்னு பாக்குறீங்களா?
இல்லத்தியா? பணத்தை போய் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
அவங்க அம்மா உண்டு.
பையன் வரும்போதே குத்தி வச்சுக்கிறான்.
அம்மா குழந்தை திருடன், குழந்தை திருடன்,
ஏய், வாங்க துணி போடுவாங்க.
குழந்தை திருடன்.
ஐயோ, முதல்ல அவங்ககிட்ட ஒரு குழந்தை போய்க்குதுமா.
வாழ்வாது போ.
ஐயோ
ஐயோ ஐயோ, நான் சொல்ல எப்படியும் அவங்ககிட்ட போற குழந்தை அழுவாத வராது.
அழாத அழாத.
ஏன்னா மூஞ்சி அந்த மாதிரி மூஞ்சி அது.
அழுவாது போ. அந்த பணத்தை வச்சு ஓடி போ.
ஏய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன், இதுக்கு சாட்சியம் மண்டாடி காமினி.
ஆமாடா.
வார்த்தை இவளை ரெண்டு பேர் தானே, அவளை குணந்து ஆச்சுக்கிடா.
ஐயோ,
நீ அம்மா வேணுமா குணந்து ஆச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ரெண்டு பேரும் ஆஃபரு.
ஆமா, நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
எல்லாமே மிருதங்காரன் தான்.
ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்ன படுக்க வச்சு அடிக்கிறாரு. ஆப்பு வருதா? என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
டேய், ஆமா, இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றிய, இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
கேட்டா கேள்வி.
இதுக்கு உட்காந்தாடா.
அண்ணா உங்க அம்மா அண்ணா வாடா அண்ணா, நான் தான் கம்பெனில ஏமாந்த பையன்.
என்ன வேலை தெரியும்?
டேய், இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா என்னடா சொல்றான்?
அவர் தெரியுங்க, அவருக்கு என்ன வேலைங்க
ஓ, என்ன வேலை தெரியும்? யார் சிசி எனக்கு கேளு.
யாரு சிச்சியா? ஏய்,
யாராவா?
ஏய், எங்க தேடுறா?
சிச்சியா?
சிசிட்ட தேடுறா.
தோனிங்கிற மாதிரி சனத்தா குளியாட்டம் அவன் தான்.
ஐயோ, ஏய், நீ யார் சிச்சியா? ஏன் சிசி நம்ம
ஐயா?
ஓ,
எனக்கு நீங்க குரு.
வேற என்ன?
செருப்பால
என்னடா? ஏய், நீ அவன் சிச்சியா?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கணும். நான் எப்ப பார்த்தேன்? ஐயா பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமாக்குது.
என்னத்துக்கா
என்னைக்கு சுச்சா பஞ்சா தாலி அறுப்பியோ? சிரிச்சு கலப்புறாச்சி எவ்வளோ பையன். ஐயா பேசலாங்களா? மெரிப்பை அம்மாவுல பேசுறாங்களா?
பேசு பேசு, நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
அப்படி அம்மா உன்னை இன்னோட தூக்கிடுற இரு.
என்னத்தா?
நீ குரு, நான் சிசிய.
வேற என்ன? வேற என்ன?
ஐயோ என்ன பண்றது அப்பா?
ஏய், யாரெல்லாம் கேட்டுறா?
வாதியார் பேசுங்கிறாரு.
யார் யார் இவரா?
வாதியார் பேசுறாரு. கே போறான் தாலிய போறா.
யாரா?
கை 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 காட்ட சொல்லு, கை காட்ட சொல்லு.
ஐயா நான் சொல்றேன் ஐயா, ஐயா நான் சொல்றேன் ஐயா.
கை கை கை. ஆ, அட இவ்வளவு இவ்வளவு மரியாதை வேணாம்ப்பா, மரியாதை மனசுல இருந்தா போதும்.
ஐயோ நீங்க கொஞ்சம் மேல வாங்க ஐயா.
என்னத்துக்கா?
உங்க ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு, நல்லா சத்தமா கத்தி பேசு.
கத்துறங்க கத்துறங்க.
கூட்டத்தை பார்த்தல, நல்லா கத்தி கத்தி பேசு.
பொய்து வர்ற வரைக்கும் நான் கத்துறேங்க.
மைக் எடுக்காத கத்தி பேசு.
ரெண்டு பாட்டு பாய்ச்சி போய் நீங்க படுத்துங்க. பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஞாபகம்?
என்னது?
அப்படி அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க அம்மா.
யாரா?
போனா போதுன்னுட்டு அந்த கம்பெனில சேர்த்தா எங்க சுத்தல நார உரிக்கிறான்.
நல்லா கேட்டா
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தாண்டா முதல்ல எங்களை அடிக்கிறது.
அங்க போய் இங்க வரீங்க.
என்னடா பாவம் பண்ணோம் ஐயா, எனக்கு அன்னதானம் போட்டுங்கிறாரு.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
வாடா
டேய், நான் எதுக்கு வரணும்? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து ஒருத்த சாராய கடை வச்சு பயிற்சி பப்பாட்ட.
தலைவர் பார்த்து என்னடா போடுவா?
சாராய கடை உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா. சாராய கடையை வைக்க போற அம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினானா ஞாபகம்தா? அதே போல காலை உடச்சிருவேன்.
அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடாத மச்சான், என் கூட வந்துரு.
டேய், அந்த பையனை கூட நான் போயிருந்தேன்.
போப்பா, 5.75 லட்சம் கட்டிட்டு கிளம்புறோம்.
நான் போயிட்டேன். டேய் ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த சாராய கடை?
எந்த
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை பொறுத்தரேன், கூட வந்துரு.
நல்ல வேலை மச்சான். 6 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபான்னு விற்கலாம்.
டேய் வா.
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை?
எந்த
ஆனா உண்டு கோத்தா நக்கற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கற வேலை.
வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலன்னா, எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு
எது கிடைக்கலனா
சூப்பர்டா. எஜமா எஜமா, இங்க சொன்னாங்களே கேட்டியாச்சா?
என்னவா?
நாங்களாவது பரவாயில்ல நக்குன்றா. அது சொல்லிட்டு உம்மால திருப்பி திருப்பி நக்குந்து எஜமா. நான் ரெடி பண்ணிட்டேன்.
வா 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 வா.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு, மேல வரேன்.
அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
டேய் மெண்டல வர சொல்றான்.
நான் மென்டல் தாங்க. என் தங்க வாடா, என் சேட்டு மேல ஏறிய வாடா செவடி. அப்ப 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 கிள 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 கிள.
ஏய் ஏய், இப்பொழுது எங்க வந்திருக்கிறோம்?
தெரியாது. மேல் நகரம் மேல கூத்தாட வந்திருக்கிறோம்.
அது தெரியாது. பொற்தாமரை குளம் வந்திருக்கிற. பொற்தாமரை குளம்.
ஏன்டா இது மாதிரி புளியும் கிடப்ப?
நானா புழுறேன்.
வாழைப்பந்தல் வந்து என்ன கேட்டா?
மேல் நகர மேடு எப்படி போகணும்னு கேட்டேன்.
அப்போது இப்போது கேட்டனா?
கதையில ஒற்றாமரை குலக்கரை.
ஒரு மனதாக அனைவரும் இதே இடத்துல உடற்பயிற்சி செய்ய வேண்டாம்.
ஏன் சாத்த முத்து, ஏன் சந்தன முத்து,
ஓடு.
முடித்து வச்சு வைக்கலாமா? பூ முடித்து ஒரு வேட்டியை கட்டி இனி வேட்டி வெட்டிக்கலாமா?
பிரசன்ட் சார்.
சாப்பிட்ற அவர் குருவா நச்சு.
ஏய் வாங்க, உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
ஆனால் எனக்கு பொழுது
தண்ணி தாக்க எடுக்குதுடா,
ஐயோ தண்ணி தாக்கமா
தண்ணி தாக்க எடுக்குதுடா.
பையில வச்சிருந்த கோட்டை என்ன கூட நான் உன்னை போர் போட்டா ஆனா உப்பு கறிக்கும்.
ஏய், குளத்தில் இறங்கி புறப்படு.
ஜலம் அருந்த வேண்டும்.
பஜா.